பாரதி பேசுகின்றேன். இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான இவரை பற்றி நான் பேசணும்ன்றது வந்து முருகரால் எனக்கு உணர்த்தப்பட்டது. இது வந்து சில சித்தர்கள் சில விஷயங்கள் வந்து நான் பண்ணணுன்னா தான், நான் பேசணுன்னா தான் அது கடவுளாக எனக்கு வந்து பேச வைப்பாங்க. இல்லைன்னா நான் வந்து நிறைய பேர் வந்து ரொம்ப ஃபேமஸாக இருப்பாங்க, நீங்கள் பேசுங்க பேசுங்க அவரை பற்றி பேசுங்கன்னு சொல்லுவாங்க, ஆனாலும் பேச மாட்டேன் நான். அந்த மாதிரி தான் வந்து உங்களுக்கு இது முருகனால் நிகழ்த்தப்பட்ட ஒரு நிகழ்ச்சின்னு சொல்லலாம். அது எப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சொல்கிறேன். அதில் ஒரு கொஞ்சம் லைட்டாக எப்படி முருகனால் சொல்லிட்டு சொல்கிறேன்னா, இது பங்குனி உத்திரம் வந்தது பார்த்தீங்களா? பங்குனி உத்திரம்னா நிறைய கடவுளுக்கு சம்மந்தம் இருக்குது. ஆனால் பங்குனி உத்திரத்திற்கு முருகருக்கு ரொம்ப சம்மந்தம் இருக்குது இல்லைங்களா? நான் என்ன பண்ணுறேன், சிவராத்திரிக்கு முன்னாடி உங்களுக்கு எல்லாம் தெரியும், 5 நாளைக்கு முன்னாடியே சிவனாலேயே எனக்கு கொஞ்சம் உணர்த்தப்பட்டு, பிரபஞ்சமாக உணர்த்தப்பட்டு, அந்த சிவராத்திரிக்கு முன்னாடி 5 நாளாகவே நான் வந்து ஓம் நமசிவாயன்னு சொல்லிட்டு 1008 முறை விளக்கேற்றி வச்சுக்கிட்டு சொல்லிக்கிட்டே எழுதணும் லிகித ஜபம் அப்படின்னு நான் சிவராத்திரிக்கு இப்போ எழுதுனா போதும்னு உங்ககிட்ட சொல்லலாம்னு நினைக்கிறேன். அப்போ என்ன ஆகுதுன்னா, அந்த ஒரு 5 நாளைக்கு முன்னாடியே எனக்கு நான் எழுதணுன்ற மாதிரி எனக்கு சிவன் உணர்த்துறாரு. அப்போ நான் என்ன பண்ணுறேன், அந்த 5 நாள் முன்னாடி எழுதுறேன். எழுதுகிற ஆள் என்ன பண்ணுறேன்னா, வெள்ளிக்கிழமை முடியுது சிவராத்திரி. அப்போ என்ன பண்ணுறேன்னா, அந்த வெள்ளிக்கிழமையிலேருந்து ஆரம்பிச்சு அந்த சிவனுடைய மனைவி தான் பார்வதி, அந்த பார்வதி தான் காளி, அந்த காளிக்கான அறிவோம் மகாகாளியை ஏற்கனவே நம்ம 32,000 முறை எழுதிட்டோம். இந்த முறை இன்னொரு முறை 8,000 முறை எழுதிடுவோம். அதாவது வந்து 1008 முறை விளக்கேற்றி வச்சுட்டு எழுதிடலாம். அப்போ கரெக்டாக வந்து நம்மளுக்கு இன்னொரு அடுத்த வெள்ளிக்குள்ளே அதை நம்ம முடிச்சிடலாம். ஆனால் அந்த சிவராத்திரி அன்னைக்கு வந்து ஓம் நம சிவாயை எழுதுறோம் இல்லைங்களா, அன்னைக்கே அதை தொடங்கலாம். ஏன்னா வெள்ளிக்கிழமை தான் நான் தொடங்குறேன். அதை ஒவ்வொரு முறையும் வெள்ளிக்கிழமை தான் தொடங்குறேன், வெள்ளிக்கிழமையில முடிக்கிறேன்றதுனால, சிவராத்திரி இருந்ததுன்றதுனால அன்னைக்கையும் 1008 முறை எழுத வேண்டிய சிவந்தையும் எழுதிட்டு அதுக்கப்புறம் அறிவோம் மகாகாளி 1008 முறை, ஆக மொத்தத்தில் 2016 முறை எழுதுறேன். அப்போ என் மைண்டுக்குள்ளேயே அதில் இல்லாமல் இன் பிட்வீனில் என்ன நடக்குதுன்னா, வியாழக்கிழமை வியாழக்கிழமை 369 முறை ஸ்ரீ ராகவேந்திராய நமகன்னு சொல்லிட்டு 7 வாரங்கள் எழுதுறேன். அது வேற 2 முறை இன் பிட்வீனில் வருது. அந்த 369 முறை அதுவும் ஜாயின் ஆகுது. மத்தியானம் ஒன்று எழுதி, நைட்டு வந்து அந்த 2000 முறை எழுதி, இப்படி வந்து கை வந்து லைட்டாக ஸ்வெல்லிங்கே வந்துருச்சு, எழுத முடியாதுன்னு ஆகுது. ஆனால் என் மனசில் என்ன ஆகுதுன்னா, இவ்வளோ தூரம் எழுதிட்டுமே, ஏன்னா முன்னெல்லாம் நான் அறிவோம் மகாகாளி எழுதினாலே ஓம் சரவண பவன் இன்பிட்வீனில் எழுதுவேன். அது 6 நாள் எழுதுவேன், அதுவும் 1008 முறை தான் எழுதுவேன். அப்போ என்ன ஆகுதுன்னா, எனக்கு கை ரொம்ப வலிக்குது. கட்டாயம் இந்த அறிவோம் மகாகாளி முடிச்ச உடனே ஓம் சரவண பவ எழுதணும்னு நினைக்கிறேன். ஏதோ ஒரு வகையில் தட்டி போயிடுது. யாரோ ஒருத்தர் வராங்க, என்னை எழுத விடாம பண்றாங்க. அது வந்து எப்படி காட்டி கொடுக்குதுன்னா, முருகர் வந்து என்ன பண்றாருன்னா, அதை நீ எழுத வேணாம், நீ மனசுல எழுதணும்னு நினைச்ச அதோட விட்டுடுன்ற மாதிரி முருகர் சூட்சுமமா நீ கை ஸ்வெல்லிங் இருக்குது அதுக்கு மேல எழுதாத எழுதாதன்னு சொல்லிட்டு பண்றாரு. அது முடிஞ்ச பின்னாடி கூட நான் 2 முறை ட்ரை பண்றேன். வேற எப்பாவது இன்னொரு 10 நாள் டைம் கொடுத்து கூட அதுக்கப்புறம் 1008 முறை எழுதலான்னு முருகர் ட்ரை பண்றேன். ஆனா எழுதவே முடியல, எழுதுறதுக்கு டைம் இல்லாத மாதிரி பண்ணிடுறாரு. ஆனா எப்படி ஆகுதுன்னா அதுக்கு ஒரு ஆன்சர் ஒண்ணு கிடைக்குது. அந்த கை வலிக்கும் நீ எழுதுதான் தான் 108 எழுதுன்ற மாதிரி ஒரு சமிஞ்சையா எனக்கு புரிய வைக்கிறார். சரி ஒரு வழியா என்ன பண்றேன்னா, பங்குனி உத்திரம் வருது இல்ல, அதுக்கு முன்னாடி நாள் செவ்வாய்க்கிழமை, எப்பவுமே முருகர்னா செவ்வாய்க்கிழமை இல்லையா, அன்னைக்கு வந்து நான் திடீர்னு தோணுது, சரி பேசாம 108ஆவது எழுதிடலாம். இப்ப அந்த 1008 எழுத ட்ரை பண்ணாலே அவர் எழுத விட மாட்டேங்கிறாரு. அவருக்கே நம்ம மேல அவ்வளோ அன்பா இருக்கார் போலுக்குது, நம்ம கை வீங்கிடுச்சு இவெல்லாம் 1008லாம் எழுதாத அப்படின்னு சொல்றாரு போலுக்குது. சரி ஒரு 108 எழுதலாம், அவர் சொல்ற மாதிரியே இருக்குது நிறைய, 108 நீ எழுதினாலே நான் பண்றேன் பாரு உனக்கு அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்குது. சரி நம்ம இந்த செவ்வாய்க்கிழமை ஆரம்பிச்சோம்னா கரெக்டா 6வது நாள் பங்குனி உத்தரத்துல முடியும். அது ஒரு ஞாயிற்றுக்கிழமை, அன்னைக்கு பௌர்ணமி ஹோலி. ஆனா அந்த உத்திரம் நட்சத்திரம் வந்து மத்தியானத்துல இருந்து தொடங்கி திங்கட்கிழமை சாயந்தரம் வரைக்கும் இருக்கு. ஆனா அந்த ஞாயிற்றுக்கிழமை 6வது நாளா சாயந்தரமா உங்களுக்கு வந்து அந்த உத்தர நட்சத்திரமும் பங்குனியும் அந்த பௌர்ணமியும் சேர்ந்த சமயத்துல அந்த இது வந்து முடிக்கிறேன், 6வது நாளா முடிக்கிறேன். ஆனா முதல் நாள் நான் ஸ்டார்ட் பண்ண பார்த்தீங்களா, நீ வந்து 108 முறை எழுதினாலே நீ பாருன்னு சொன்னார் இல்லையா, என்ன ஒரு விதமா பூடகமா சொன்னார் இல்லையா, அந்த ஃபர்ஸ்ட் டே நான் எழுதுறேன். எழுதின 2வது நாள் என்ன ஆகுதுன்னா, நாங்க வந்து ஒரு பெரிய ஃபங்க்ஷனுக்கு ஒன்று போறதா இருக்குது. அப்போ எனக்கு ஃபோன் பண்ணி சொல்றாங்க மறுநாள் காலையில, இந்த இதுக்கு வந்து இந்த ஃபங்க்ஷனை வந்து நம்ம தள்ளி வச்சிருக்கோம், அதனால வேண்டி ஏன்னா ஒரு ரொம்ப நெருங்கிய உறவினர் ஒருத்தர் போயிடுறாங்க. அவங்க வந்து அவங்களுடைய பேர் வந்து வள்ளி, அவங்களுடைய ஹஸ்பண்ட் பேர் வந்து சண்முகம். நான் வந்து ஃபர்ஸ்ட் நாள் எழுதும்போது மறுநாள் தான் விஷயம் சொல்றாங்க. அதாவது நான் எழுதுனேன் பார்த்தீங்களா, அன்னைக்கு நைட்டு அன்னைக்கு போயிருக்காங்க அவங்க. அது ஒரு நவமி திதி, அன்னைக்கு இன்னைக்கு கூட நவமி இல்லை, அன்னைக்கு வந்து ஒரு நவமி திதி. இது ரொம்ப நான் போட்டிருக்கிற தம்ப்நெயிலுக்கு சம்பந்தம் இல்லாத விஷயம் பேசல, படு பயங்கர சம்பந்தமான விஷயம் பேச போறேன். நீங்கெல்லாம் இதை நின்று கேட்டுட்டு இவரை உங்க மைண்டுக்குள்ள கொண்டு வரதுக்கு நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறேன். எனக்கே வந்து டக்குன்னு பார்த்த உடனே எனக்கு ரொம்ப இது ஆகாது, எனக்கு மனசுக்குள்ள ஊடுருவாது. என்ன நான் கம்பல் பண்ணி முருகர் சொல்லிட்டாரேன்றதுனால நான் இவரை இழுத்து பிடிச்சி என் மைண்டுக்குள்ள வச்சு உங்களுக்கெல்லாம் எப்படியாவது இது சொல்ல வைக்கணும்னு பாக்குறேன் நான் இந்த விஷயத்த. ஏன்னா முருகர் தான் இன்னைக்கு உணர்த்தி என்னை வந்து ஒரு ஆர்டர் மாதிரி பண்ணாரு, இந்த விஷயத்த நான் இன்னைக்கு நைட்டுக்குள்ள போட்டுடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த விஷயமே எனக்கு சாயந்தரம் ஒரு 5 மணிக்கு தான் தெரியுது. அது வந்து என் சேனலோட எந்த டைம் கிடையாது. ஒரு 2 மணிலேருந்து 4 மணி வரைக்கும், அதுக்கப்புறம் நைட்டு 8லேருந்து 10 வரைக்கும் தான் என் டைம். அப்போ நான் அது எனக்கு விஷயம் தெரிய வருதே 5 மணிக்கு தான் இது நான் தெரிய வருது. அப்போ நான் இதை போட்டாகணுன்ற மாதிரி முருகர் சொல்றாரு, அதனால இதை பத்தி சொல்றேன். இதுக்கு சம்பந்தம் இருக்கிற ஒரு விஷயத்தை பத்தி தான் இப்போ நான் பேசிட்டு இருக்கிறேன். அது மாதிரி ஃபர்ஸ்ட் டே வந்து இப்போ நான் எழுதிட்டு இருக்கிறேன். திங்கக்கிழமை சஷ்டி இருந்தது இல்லையா இந்த வாரம், திங்கள்லேருந்து மறுபடியும் எழுதுறேன். ஆனா இதே மாதிரி பங்குனி உத்தரத்துக்கு முன்னாடி ஒரு வாரம் ஒரு 108 முறை எழுதி விளக்கேத்தி வச்சுட்டு ஓம் சரவண பவ எழுதி அதுல முதல் நாள் என்ன ஆச்சுன்னா, அந்த மாதிரி அவங்க போயிடுறாங்கன்ற விஷயத்த மறுநாள் தான் கேள்விப்படுறேன். ஆனா அதுக்கப்புறம் வியாழக்கிழமை தான் அவங்கள வள்ளிக்கரம் என்ற ஊர்ல எடுத்துன்னு போயிட்டு அவங்கள அந்த இறுதி சடங்குகளை பண்ண போறேன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஏன்னா அவங்க பசங்க யூஎஸ்ல இருக்காங்க, அவங்க வரணுன்றதுக்காக வியாழக்கிழமை தான் உங்களுக்கு பண்ண போறாங்கன்றாங்க. அப்ப நான் அங்க போறேன். நம்ம முதல் நாள் ஓம் சரவணபவ எழுதணும், இந்த மாதிரி வந்து 108 முறை எழுதிட்டுமே, முதல்ல அப்படி புரிஞ்சுக்கிறேன், 108 முறை தான் எழுதணுமே, நம்ம 1008 முறை எழுதியிருக்கணுமோன்னு நினைக்கிறேன். அப்புறம் அந்த வள்ளின்னு இருக்குது, அவங்க ஹஸ்பண்ட் பேர் சண்முகம்னு இருக்குது. அது மட்டும் இல்லை, அவங்களுக்கு பெரிய சிவன் கோயில் இருக்குது, பிரதான காலத்து சிவன் கோயில் அவங்களுக்கு இருக்குது. அவங்க வீட்டில் நிறைய பெண்கள் ஆண்கள் எல்லாம் இருக்காங்க. மொத்த பேருக்கும் சிவ குடும்ப பேர்கள் இருக்கும். அவங்க பார்த்து பார்த்துலாம் வச்சதில்லை, நேச்சுரலாக வச்சது. அதுக்கு அவங்களுக்கு வந்த கணவன்மார்கள்லாம் எங்கெங்கோ இருந்து வேலை செய்கிற இடத்துல இருந்து வந்தவங்க. நீங்கள் கரெக்டாக பேர் பொருத்தம் இந்த மாதிரி தான் இருக்கணும்னு பார்த்துலாம் பண்ணதில்லை. நேச்சுரலாகவே அவங்க அந்த வந்த இது மாப்பிள்ளைகளுக்கெல்லாம் அந்த எந்தெந்த பெண்களுக்கு என்னென்ன எல்லா சிவ குடும்பத்தில் இருக்கிற பேர்களே எந்த, ஏன்னா இங்கே நான் பொது வெளியில் அதை பற்றி பேச முடியாதுன்றதுனால சொல்கிறேன். அது மாதிரி வந்து இந்த ஒன்று வந்து சொல்கிறேன் பாருங்க, அதுலேருந்தே நீங்கள் புரிஞ்சுக்கலாம். இவங்க அந்த இயற்கை எழுதி இவங்க பேர் வள்ளி, அவங்க பேர் சண்முகம் சொல்கிற மாதிரியே எல்லா சிவகுடும்பத்து பேர்களே இருக்குது. நேச்சுரலாகவே அவங்களுக்கு வர்ற அந்த கணவன்மார்கள் பெயர்கள் எல்லாம் அந்த சிவனுடைய பெயர்களாகவும், இந்த சம்பந்தப்பட்ட இந்த பார்வதியினுடைய பெயர்களாகவும், பார்வதி அம்மாவோ அல்லது அந்த மாதிரி ஒரு பார்வதி பெயர்களை உடையவர்களாக இருக்கின்றார்கள். அவருக்கு வருகின்ற கணவன்மார்கள் எல்லாம் சிவனுடைய பெயர்களை கொண்டவர்களாகவும் அப்படி இருக்குது உங்களுக்கு. மற்றபடி முருகனுடைய பெயர்களை கொண்டவர்களும் அப்படி இருக்குது அந்த ஃபேமிலி ஃபுல்லாவே. இப்படி இருக்கையில இந்த அம்மா வந்து கரெக்டாக நான் ஓம் சரவணபவ எழுதுற அன்னைக்கு நேற்று நைட்டு இந்த மாதிரி செவ்வாய்க்கிழமை நைட்டு அப்படின்னா நான் எழுதுறப்ப தான் இதாயிருக்கலாம் ஒருவேளை, அந்த மாதிரி இருக்கு. அப்புறம் வியாழக்கிழமை போயிட்டு தான் அங்கே பண்ண போறாங்கன்னு சொல்றாங்க. சரி, நான் வந்து கிளம்பி போகும்போது வழி ஃபுல்லாவே அன்னைக்கு வந்து தேய்பிறை ஏகாதசி, போகும்போது ஃபுல்லாவே வந்து பெருமாளுடைய அந்த அபிஷேகம் இதெல்லாம் யூடியூப்லேயே பார்த்துட்டு போறேன். போகிற வழி ஃபுல்லாக ஒரு 100க்கு மேற்பட்ட மானுசாமின்னாவே நான் டிரான்ஸ்ஃபார்ம் சொல்லுவேன், அவ்வளோ டிரான்ஸ்ஃபாரங்கள் பார்க்குறேன். அப்போ மானுசாமிகளே போற்றின்னு சொல்லும்போது நான் சர்ச் பண்ணி தேடாமையே வந்து ஒரு இது காட்டுது, மானுசாமிகளை காட்டுது எனக்கு. அப்புறம் மானுசாமிகளுடைய சீடர் மாதிரி தங்கவேல் சாமின்றவர், அவர் தங்கவேல் தங்கவேல் தங்கவேல்னு வெளியில ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் போர்டு ஒவ்வொரு கம்பத்துலையும் கட்டி இருக்குது உங்களுக்கு. அதுக்கு சம்பந்தமா என்னெல்லாம் நான் வந்து நினைச்சனோ அதுக்கு சம்பந்தப்பட்ட மாதிரியே வீடியோவில் செல்லில் காட்டும், செல்லுக்கு வெளியில ரோட்ல காட்டும். இப்படியே அந்த ஊருக்கு போகும்போது தொடங்கின நிமிஷத்துலேருந்து நான் போவும் போறேன், ஏன்னா ரொம்ப க்ளோஸ்ன்றதுனால நான் அந்த வள்ளிகரத்துக்கு போறேன். போன பின்னாடி என்ன ஆகுதுன்னா, அங்கே நான் வந்து மானுசாமியினுடைய கனெக்ஷனை பார்த்தேன், பெருமாளுடைய கனெக்ஷன் பார்த்தேன், அப்புறம் வள்ளலாருடைய கனெக்ஷனை பார்த்தேன், சிவனுடைய கனெக்ஷனை பார்த்தேன். அவ்வளவோ கனெக்டிவிட்டியா ஏதோ ஒரு ஜென்மத்தில் எனக்கும் அந்த ஊருக்கும் அதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் போகிறேன். ஏதோ ஒரு ஜென்ம தொடர்பு அந்த ஊருக்கும் எனக்கும் இருக்குதுன்ற மாதிரி சில விஷயங்கள் எப்போ எந்த ஜென்மத்திலையும் நான் அந்த இடத்துல வந்திருக்கன்ற மாதிரி இருந்தது. ஒரு சின்ன குன்றின் மீது ஒரு சோமநாத சுவாமியின் சிவனுடைய இது இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறேன். அது ஒரு இயற்கை எழுதிய ஒரு விஷயம் மாதிரியே நான் பார்க்கல, ஒரு ஆன்மீக ஒரு உணர்வாக நான் அதை பார்த்தேன்.
அந்த மாதிரி வள்ளலார் தொடர்பு எல்லா தொடர்பும் எனக்கு அங்கே கிடைச்சிது. அப்புறம் அங்கே கூட வந்து சொல்லிக்கிட்டாங்க, அந்த ஊருடைய வள்ளிக்கரம்னு ஏன் இருக்குதுன்னா, ஒருத்தர் சொன்னார், வள்ளியை கரம் பிடித்த அந்த இடத்துல தான் முருகர் வந்து அது, அதாவது கரம் பிடித்த மீன்ஸ் அங்கே வந்து அங்கே தான் லவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்கலாம். ஏன்னா கொஞ்சம் திருத்தணிக்கு நேர் தான் அது வந்து, அங்கே இருக்கலாம் ஃபுல்லாக சோளக்காடு எதனா இருந்துக்கலாம். அப்போ அந்த இடத்துல ஏன்னா அது மலைப்பாங்கான இடம், மலை எல்லாம் குறவர்கள், குரத்தி பெண் தான் உங்களுக்கு வள்ளி. அந்த மலைப்பாங்கான இடம், சின்ன குன்று மேலே உங்களுக்கு சிவன் இருக்காருன்னு சொன்ன பாருங்க நாங்க. அதெல்லாம் குட்டி குட்டியா மலைப்பகுதி, நல்ல வளமான இடம். அந்த மலைப்பாங்கான இடத்து பெண்ணை தான் வள்ளியை தான் அவர் மணக்கின்றார்ன்றதுனால அதனாலதான் அது வள்ளிக்கரம்னு வந்ததுன்னு சொல்லிட்டு ஒருத்தர் எக்ஸ்பிளைன் பண்றாங்க. அப்புறமா வந்து நான் அப்படியே அந்த முருகனுடைய நினைப்பாவும் வள்ளலாருடைய நினைப்பாவும் அதெல்லாம் கூட பரவாயில்ல, மானுசாமின்னா கூட டிரான்ஸ்ஃபார்ம் இது, ஆனால் வள்ளலார் போய் அங்கே கனெக்ட் ஆனாருன்னு சொல்லிட்டு தான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அந்த மூணாவது அந்த வியாழக்கிழமை முடிஞ்சிடுது, நான் வந்துடுறேன். ஆனால் நான் வந்துட்ட பின்னாடி அந்த ஒரு ஊரோடைய சம்பந்தப்பட்ட ஆன்மீக விஷயங்கள் எனக்கு அவ்வளவு இன்னைக்கு நிமிஷம் வரைக்கும் எனக்கு அது வந்துகிட்டே இருக்கு. அது ஃபியூச்சர்ல உங்களுக்கு நான் அதை பத்தி சொல்றேன். ஆனா அது அப்படியே நிக்கட்டும் அந்த கதை. இது என்னன்னா அதே மாதிரி எழுதுறேன், இப்போ 108 முறை எழுதுறேன். அப்பயே நான் கடவுள் எனக்கு முருகர் புரிய வச்சிட்டார், நீ 108 முறை எழுதுறதுக்கே நான் உன்னை வள்ளிகரம் என்ற ஊருக்கு கூட்டிட்டு போனேன், அது வள்ளின்ற பெயரே உடையதுக்கு கூட்டின்னு போனேன் அப்படின்றது, வள்ளலாரி வேற உனக்கு அங்கெல்லாம் நிறைய வந்து லிங்க் பண்ணி விட்டேன் அப்படின்னு சொல்றாரு அவரு. அதனால நான் இப்ப என்ன பண்ணேன்னா, இப்பயும் சஷ்டியிலேருந்து ஆரம்பிச்சு ஒரு 6 நாள் என்ன பண்ணிடலாம்னா, வர சனிக்கிழமை முடிஞ்சிடும் 6வது நாள், இப்பயும் நம்ம எழுதலாம். ஓம் சரவண பவன் 6 இது 108 முறை 6 நாள் எழுதுனா போதும். அன்னைக்கு அந்த முறை எவ்வளோ அற்புதமா இருந்தது, அது மாதிரி இப்பவும் கூட நம்ம 108 எழுதுனா போதும். அவர் வந்து நீ எனக்கு 1008 எழுதணும் அவசியம் இல்லைன்றத அது மூலமாவே புரிய வச்சுட்டாரு அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிறேன். புரிஞ்சுக்கிட்டு என்ன பண்றேன்னா, இன்னைக்கு நான் வந்து இன்னைக்கு திங்கள், செவ்வாய், புதன், வியாழன் 3 நாள் எழுதியிருக்கேன். இந்த 3 நாள்லயே கொஞ்சம் பிரபஞ்ச விஷயங்கள் கனெக்ஷன் ஆகிற மாதிரி பண்றாரு முருகர். இதுல ஒரு விஷயம் என்ன நடக்குதுன்னா, அந்த வள்ளலாருக்கு எப்படி வடிவுடையம்மா சாப்பாடு போட்டாங்களோ அதுக்கு ரிலேட்டடான ஒரு விஷயம் நடக்குது அந்த ஊர்லயே. இன்னைக்கு என்ன நடக்குதுன்னா, இந்த வள்ளலார் கண்ணாடியில முருகனை பார்த்தார் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு விஷயம் ஒண்ணு நடக்குது. ஆனா அப்ப சொன்னப்பட்ட கதைங்கள்லாம் வந்து லாஜிக் இல்லாம சொல்லப்பட்ட கதைகள். நான் சொல்றது வந்து லாஜிக்கோடு சொல்ல போறேன். அதுல அதே மாதிரிதான் எனக்கும் நடக்குது. ஆனா அது வந்து மேஜிக் மாதிரி சொல்லப்பட்டு இருக்கின்றது. நான் வந்து எனக்கு லாஜிக்காகவே அது தெரிஞ்சுது. அதை பத்தி இன்னொரு நாளைக்கு பேசிக்கிறேன். அந்த கண்ணாடியில அந்த முருகர் காட்சி தரன்ற விஷயம் வந்து அதை பத்தி, ஏன்னா இப்ப நம்ம அவரை பத்தி பேச போறோம். அதனால நான் இப்ப எழுதிட்டு இருக்கும்போது எனக்கு என்ன நடக்குதுன்னு முருகருக்கும் எனக்கும் இருக்கிற கனெக்ஷன் சொல்லி, முருகர் தான் இதை என்ன பேச வைக்கிறான்றதுக்காக தான் இப்ப இதை நான் சொல்றேன். அந்த வடிவுடையம்மா சாப்பாடு போட்ட விஷயமும் அந்த கண்ணாடியில காட்சி தர விஷயத்துக்கு நியர்பை எனக்கு நடந்த ஒரு அனுபவத்தை வேற ஒரு விஷயத்தை பத்தி பேசும்போது, வள்ளலாரை பத்தி பேசும்போது அப்ப நான் சொல்றேன் உங்களுக்கு அது என்னன்னு எக்ஸ்பிளைன் பண்றேன். இப்ப வந்து என்ன விஷயம்னா, இதே மாதிரி இப்ப நான் எழுதுனேன் இல்லைங்களா, இப்ப நான் திங்கக்கிழமை எழுதுறேன். போன முறை நான் செவ்வாய்க்கிழமை எழுதுனேன், அன்னைக்கு வள்ளின்றவங்க போனாங்க. வியாழக்கிழமை அவங்கள வந்து இது பண்றாங்க, அவங்களுக்கு வந்து கடைசி சடங்குகள் பண்றாங்க. அதுக்கு நான் அந்த ஊர் போறேன். இப்போ இதை எழுதும்போது என்ன ஆகுதுன்னா, இப்ப எழுத ஆரம்பிச்சதுன்னமோ திங்கக்கிழமை தான். ஆனா செவ்வாய்க்கிழமை இவர் இயற்கை எழுதியிருக்காரு. இப்ப நான் தம்ப்நெயில்ல போட்டிருக்கேன் பார்த்தீங்களா? ஓங்கார குடில் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் சொல்லிட்டு போட்டிருக்கேன் பார்த்தீங்களா? இவர் வந்து இப்பவும் செவ்வாய்க்கிழமை தான் போயிருக்காரு. ஆனா அவருக்கு இன்னைக்கு இறுதி, ஆனா இது வந்து கொஞ்சம் ஜீவசமாதி மாதிரி இன்னைக்கு பண்றாங்க. 5 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி முடிச்சுட்டு இருப்பாங்க. 5 மணிக்கு பண்றாங்க. அது எதனா லைவ் போடுறாங்களான்னு பார்த்தேன். முன்கூட்டியே நம்ம இதுல ஏன்னா போடலாம், ஷார்ட்ஸ்ல ஏன்னா லைவ் போய் பாருங்கன்னு சொல்லலான்னு பார்த்தேன். தேடி பார்த்தா கிடைக்கல. ஆனா இவர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, வாழ்ந்த காலத்துல இவருக்கு அதே மாதிரி அதுல எப்படி வந்து போன முறை நான் எழுதினப்ப வந்து செவ்வாய் வியாழனோ அதே மாதிரி இந்த முறை அவர் செவ்வாய் போயிட்டு வியாழன் இன்னைக்கு வந்து அந்த இறுதிச் சடங்குகளை ஒரு ஜீவசமாதி மெத்தட்ல பண்ணியிருக்காங்க. ஏன்னா இவர் அந்த அளவுக்கு எப்படி வள்ளலார் வந்து ஒரு பெரிய அண்ணன் இது மாதிரி வச்சுட்டு இருக்காரோ அந்த மாதிரி வந்து இவர் அகஸ்திய சன்மார்க்க சங்கம்னு சொல்லிட்டு பெருசா வச்சு டெய்லியே வந்து சாப்பாடு வந்து எப்படி அங்க போடுறாங்களோ அந்த மாதிரி இவர் சாப்பாடு போடுறதுல இருந்து 18 சித்தர்கள், அகஸ்தியர், வள்ளலார், முருகர் எல்லா விஷயத்தையுமே வந்து அவரு கனெக்டிவிட்டியா இருக்காரு. அவரை பத்தி பார்ட் 1 பார்ட் 2 நான் அப்புறமா போடுறேன். இப்போதைக்கு இதை நான் சொல்லிட்டு இவர் கூட இன்னைக்கு நம்ம கனெக்ட் ஆயிடணும், இன்னைக்கு நம்ம கனெக்ட் ஆயிடணும். இல்லை அட்லீஸ்ட் நீங்க யாருன்னா வந்து நாளைக்கு நாளன்னைக்கு பாக்குறீங்கன்னா கூட நீங்க டக்குன்னு நான் சொல்றதை செய்திருங்க. ஏன்னா எனக்கு முருகனால உணர்த்தப்பட்டது இது. முருகன் யாரால உணர்த்தப்பட்டதுன்னா வடபழனி முருகரால் உணர்த்தப்பட்டது. இன்னும் சொல்ல போனா வடபழனி முருகரால எனக்கு இன்னைக்கு நைட்டுக்குள்ள நீ இது வீடியோ போட்டாகணும், இவருக்கு இன்னைக்கு ஜீவசமாதி பண்றாங்க, இன்னைக்கு இவர் வியாழக்கிழமை இதாகுது, நீ இப்ப எழுதிட்டு இருக்கிறாரு ஓம் சரவணபவ, இதனால நான் உனக்கு கொடுத்த ஒரு சொன்ன வேலை இது, இதை நீ செய்திடணும் அப்படின்னு அவர் எனக்கு ஆணையிடுறாரு முருகர். அதனால நான் பண்றேன். ஏன்னா இவர் முருகரோடு சம்பந்தப்பட்ட சித்தராக இருக்கின்றார். இவர் வந்து சித்தர்னு சொல்றதை விட இவர் வாழ்ந்த காலத்துல வந்து சுத்தமா துறவி மாதிரி குடும்ப வாழ்க்கை இல்லாம அன்னதானம் எப்படி வள்ளலார் பண்றாரோ அதே மாதிரி பண்றது. 18 சித்தர்களுடைய பெயர்ல தான் அவர் இந்த அகஸ்திய சன்மார்க்க சங்கம் தான் அந்த பெரிய நான் ஒரு இந்த தம்ப்நெயில்ல போட்டிருக்கேங்க பாருங்க, ஒரு பில்டிங் மாதிரி. அதுலதான் ஸ்ரீ அகஸ்திய சன்மார்க்க சங்கம். இது வந்து ஓங்கார குடில், ஓங்கார குடில் சொல்லிட்டு துறையூர் என்ற இடத்துல திருச்சியில வந்து அவங்க வச்சிருக்காங்க. எக்கச்சக்கமான இது இந்த மாதிரி அன்னதானம் எப்படி என்னெல்லாம் வள்ளலாருக்கு கொள்கை இருந்ததோ, என்னெல்லாம் 18 சித்தர்கள் இருந்ததோ அகஸ்தியரை மையமா வச்சு இவங்களுக்கு வந்து அதை பண்ணியிருக்காங்க. இப்ப நம்ம பாம்பன் குமரகுருதாசரோட இது திருவான்மியூருக்கு போனா கூட மேல வந்து ஓம் சரவண பவன் போட்டிருக்கும். நான் இப்போ ஓம் சரவண பவன் எழுதின்னு இருக்கேன். அதே மாதிரி பாம்பன் குமர ஓம் சரவண பவன் ஃபர்ஸ்ட் நான் எழுதும் போதுதான் நான் காளிகாம்பாள் கோயில் போற மாதிரி ஆகுது. காளிகாம்பாள் கோயில் போகும்போது அது பக்கத்துல இருக்கிற கந்தக்கோட்டத்துக்கு போறேன். இன்னைக்கு வேற கார்த்திக் பரமசிவன்ல அவர் என்ன பண்றாரு, கரெக்டா கந்தக்கோட்டம் வீடியோவை இன்னைக்கு அனுப்புறாரு எனக்கு. அதுல கந்தக்கோட்டத்துல வள்ளலாருக்கும் சம்பந்தம் இருக்குது, பாம்பன் குமரகுருதாசருக்கும் சம்பந்தம் இருக்குது. அது காளிகாம்பாள் கோயில் கிட்ட தான் இருக்குது. காளிகாம்பாள் கோயில் கிட்ட இருக்குதுன்னு சொல்லிட்டு தான் நாங்க அங்க போறேன். ஆனா அப்ப வந்து பாம்பன் குமரகுருதாசரை பத்தி தான் அங்க நான் வந்து நினைச்சுக்க இதெல்லாம் அங்க பகைக்கடி இதெல்லாம் அங்கேயே நின்று படிக்கணும் தவிர அது பக்கத்திலேயே வள்ளலார் சிலையும் அங்க இருக்குது. வள்ளலாருக்கும் அந்த கந்த கோட்டத்துக்கும் சம்பந்தங்குதுன்றதெல்லாம் அப்ப தெரியல எனக்கு. இன்னும் சொல்ல போனா எனக்கு முருகர் தான் வந்து தைவள்ளி சமயத்துல எனக்கு முருகர் வந்து இந்த வள்ளலாரை என் கூட அனுப்புறாரு. ஆனா அந்த வள்ளலாரை பத்தி எனக்கு ஒன்றும் தெரியாது. வள்ளலாரை பத்தி அந்த காலத்துல எனக்கு தெரிஞ்சதெல்லாம் என்னன்னா, வள்ளலார்னா எல்லாரையும் சமமா பாவிப்பாரு, அவர் வந்து சாங்கிய சம்பிரதாயங்கள்லாம் அவங்களுக்கு இஷ்டம் கிடையாது, அவருக்கு வந்து ஒரு சின்ன இது கூட வாடுறது பிடிக்காது, அவ்வளவுதான் நம்மளுக்கு தெரியும். ஆனா முருகர் வந்து எனக்கு என் கூட அனுப்பி வச்சதுனால அவர் அது நானா போய் படிச்சு தெரிஞ்சுக்கல. இன்னாத்துக்காக முருகர் நம்மளுக்கு அனுப்புறாரு, இன்னாத்துக்காக முருகர் வள்ளலார் அனுப்புறாரு, எல்லா சித்தர்களை பத்தி பேசிங்கிறியே, முக்கியமா வள்ளலாரை பத்தி நீ ஏன் நினைக்காம இருக்கிற, வள்ளலாரை பத்தி ஏன் தெரிஞ்சுக்காம இருக்கிற அப்படின்றதுக்காக அனுப்பிச்சிருப்பாரு. என்ன நீ தேடி பார்த்தாலும், நெட்ல தேடி பார்த்தாலும், என்ன தேடி பார்த்தாலும் அவர் வடலூர் இருக்குது, சாப்பாடு போட்டாரு, அதான் இருக்கும் உங்களுக்கு. அதுதான் மேஜரா பேசப்பட்டிருக்கும். இல்லைன்னா மிஞ்சி போனா அவர் இந்த பாடல்களை ஏற்றிருக்காரு சொல்லுமே தவிர டெப்த்து நான் எதிர்பார்க்குற அளவுக்கு யாரும் எக்ஸ்பிளைன் பண்ணவே இல்லையே, என்ன இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி கன்ஃபியூஸ்ல இருந்துச்சு. ஆனா என்னைக்கு நான் அந்த வள்ளிகரத்துல கால் எடுத்து வச்சனோ அப்பத்திலிருந்து அடடா வள்ளலாருன்றதுக்கு இவ்வளோ பெரிய இதுவா இருக்கா. அப்ப அவர் சும்மா வந்து எல்லாரையும் சமமா நினைச்சாரு. புத்தர் கூட வந்து ஒரு இந்த மாதிரி சமமா நினைச்சவங்களை யாருமே பெருசா பிரசித்தி பெற விடல. இந்த மாதிரி எல்லாரையும் சமமா நினைச்சு, எல்லாரையும் ஒரே சமமா நினைச்சு, ஜாதி மத வேறுபாடு இல்லாம, உனக்கு நிற வேறுபாடு இல்லாம இருக்கிறவங்களுக்கு மேல கீழே இருக்கக்கூடாதுன்னு நினைச்சு நல்லா அன்னதானம் பண்ணணும், எல்லாரையும் ஒரே சமமா நினைக்கணும், ஏழைங்களை பார்க்கணும்னு சொல்லி யாரெல்லாம் எந்த கடவுளெல்லாம் சொன்னாங்களோ அது புத்தராக இருக்கட்டும். இன்னைக்குதான் நான் தெரிஞ்சுக்கினா அந்த லிஸ்ட்ல தான் பாபா கூட இருக்கிறாருன்றத. இன்னைக்கு பாபாவுடைய சத்சங்கம் 2 படிச்சேன். இன்னைக்குதான் வந்து அந்த முருகர் தான் இன்னைக்கும் எனக்கு இந்த பாபாவோட கனெக்ஷன் பண்ணி விட்டார். அந்த முருகர் இன்னைக்கு இவரையும் சொன்னாரு, இந்த ஓங்கார குடில்ன்றவரையும் இன்னைக்கு முருகர் எனக்கு இது பண்ணாரு. இந்த வியாழக்கிழமையில இந்த 3 பேருக்கு சந்தனம் கொடுக்குற விஷயத்த கனகம்பட்டி ஐயா சொல்ல தானே 6வது செட்டு இன்னைக்கு போய் பண்றேன். கோயில்ல சொல்லியே சொல்லிட்டு வரேன் 3 ஐயர்கிட்டையும், இப்படி வந்ததுங்க கனவுல, இப்படி வந்ததுங்க, இப்படி வந்ததுங்க, அதனால இதை நான் கொடுக்குறேங்கன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு வரேன். நாளைக்கு மஞ்சள், இது கூடவே யாருன்னா கல்யாணம் ஆகாதவங்க பூரம் நட்சத்திரம் அன்னைக்கு வந்து பூவை வாங்கி நானும் வாங்கிட்டு வந்திருக்கேன். பூவை வாங்கி கட்டி போடணும் பெருமாளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கேன். ஆணுக்கோ பெண்ணுக்கோ ஒரு தங்கைக்கோ அண்ணனுக்கோ தான் பெற்ற பிள்ளைக்கோ திருமணம் ஆகணும் அப்படின்னு சொன்னோம்னா அது வந்து ஆண்கா இருந்தால் பெண்கள் செய்யலாம்னு சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. அந்த மாதிரி வந்து உங்களுக்கு இல்லை பெண்ணாக இருந்தால் அவங்களே கையில் கட்டி போகிறது நல்லதுன்னு. நாளைக்கு பூரம் நட்சத்திரம் ஃபுல்லாக இருக்குது, அதுவும் ஃப்ரைடே இருக்குது. அதுக்கு நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இப்போ நான் போயிட்டு நாளைக்கு மஞ்சள் 3 பேர் கொடுக்க சொன்னாலும் அதுவும் பண்ணிட்டு இதுவும் பண்ணலாம். திங்கக்கிழமை பிரதோஷம் அன்னைக்கு தான் அந்த 5 பேருக்காவது 11 பேருக்காவது 11 ரூபா கூட விபூதி கொடுக்கறது, அந்த கான்செப்ட் நான் அன்னைக்கு சொல்லியிருந்தேன். இப்போ இதெல்லாம் வந்து சித்தர்கள் மூலமா எனக்கு படிப்படியா உணர்த்தப்பட்டது. அதனாலதான் இந்த வீடியோவை இன்னைக்கு போட வைக்கிறாங்க. ஏன்னா இந்த இவரும் ரொம்ப சம்பந்தப்பட்டது, நீ பேச வேண்டிய ஆளு. ஏன்னா இவர் வள்ளலார் கூட சம்பந்தம் இருக்குது, இவருக்கு அகஸ்தியர் கூட சம்பந்தம் இருக்குது, 18 சித்தர்கள் கூட சம்பந்தம் இருக்குது, முருகர் கூட சம்பந்தம் இருக்குது, இவரும் எல்லாருக்கும் அன்னதானம் பண்ணவர் அப்படின்னு. யாரெல்லாம் இந்த மாதிரி உயிர்களுக்கு பாதுகாப்பு பெருசா சின்னதா பண்ணல, நல்ல அன்னதானம் பண்ணாங்களோ அவங்கள பெருசா வர விடல.
அவங்கள பிரசித்தி பெற்ற மாதிரி பண்ணல. அவங்கள பத்தி என்ன மாதிரி சொல்லிடுறதுன்னா எல்லாரும் சம்மா பார்ப்பாங்கன்னு மட்டும் சொல்லிடுறது. ஆனா அவங்கள கும்பிட்டா நடக்கும், அவங்களுக்கு வேண்டினா அவங்க பேர் சொன்னாலே போதும், நீ போயிட்டு எதுவுமே ஒரு சாங்கிய சம்பிரதாயம் சடங்கு யாகத்துக்கு 50,000 செலவு பண்ண தேவையில்லை, நீ மனசுல நினைச்சாலே அவங்க நடத்தி கொடுக்குற அளவுக்கு கடவுள் சக்தி அவங்களுக்கு இருக்குது அப்படின்ற விஷயத்தை வெளியிலேயே யாரும் சொல்றது இல்லை. அதை நான் கண்டுபிடிச்சிருக்கேன். இதுக்கு முன்னாடி கூட யாருன்னா கண்டுபிடிச்சிருப்பாங்க, ஆனா நான் கண்டுபிடிச்சதை நான் கண்டுபிடிச்சுன்னு தான் சொல்லணும். நான் ஏன் இதுக்கு முன்னாடி 1000 பேர் கண்டுபிடிச்சிருக்கலாம், ஆனா நான் உணர்வுபூர்வமா நான் கண்டுபிடிச்சேன் அந்த விஷயத்த. இது வந்து இவங்களை கூட கேட்டா நடக்கும். இவங்கெல்லாம் என்ன சொல்றாங்க, பாபா வள்ளலார் இவரெல்லாம் புத்தர்லாம் என்ன சொல்றாங்கன்னா, நீ சாங்கிய சம்பிரதாயம் சொல்லாமலேயே கூட உனக்கு வேண்டினியானா நீ நினைச்சானா நடக்கும். ஆனா ஒன்னே ஒண்ணு, உயிர் கொலை பண்ணாத, நீ வந்து நான்வெஜ் சாப்பிடாத. நான்வெஜ் ஏன் சாப்பிடாதன்னா உனக்கு வந்து உயிர் கொலை பண்ணக்கூடாதுன்றதுக்காக சாப்பிடாத. நீ வந்து எல்லாருக்கிட்டையும் அன்பாரு, எல்லாரையும் சமமா பாரு, மேலே கீழே பார்க்காத, பெரியவங்களை வசதியானவங்களை ஒரு மாதிரி பார்க்காத, இது skin dark skin white skin ஒரு மாதிரி பார்க்காத, இந்த கான்செப்ட் தான் இவங்க எல்லாமே சொல்றாங்க. ஆனா இவங்க வந்து இவங்களை கும்பிட்டா நடக்கும்ன்ற விஷயத்தை வெளியே தெரியாம பாத்துக்கிறாங்க. அது வந்து 90% ஆளுங்க பாத்துக்கிறாங்க அந்த விஷயத்த. அதாவது 10% தான் இவங்களுக்கான சப்போர்ட்டர்ஸ் இருக்கிறாங்க. அதான் மேட்ரு. அதனால தான் முருகர் என்ன பண்றாரு, தைவெளியில வள்ளலாரு கிட்ட வள்ளலாரை நீ போய் தொட்டு பாரு, என்ன நடக்குதுன்னு பாரு, அப்புறம் தெரியும் உனக்கு, தெரிஞ்சா நீ ஒரு 4 பேருக்கு சொல்லுவ அதனையும் சொல்றாரு முருகர். இன்னைக்கும் என்ன பண்றாரு அந்த முருகர், நீ மரியாதையா இவரை பத்தி தெரிஞ்சுக்கோ முதல்ல, இவரும் வள்ளலார் சம்பந்தப்பட்டவர் தான் அப்படின்றாரு. இன்னைக்கு முருகர் என்ன பண்றாரு, யாரு என்ன சொன்னாலும் நம்பாத, நீ வந்து பாபாவையும் கனெக்ட் பண்ணு, பாபாவும் கூட இதே மாதிரி கேட்டகரியில் தான் வராரு அப்படின்னு அந்த விஷயத்தையும் எனக்கு முருகர் வந்து உணர்த்தியிருக்காரு இன்னைக்கு டேட்டுக்கு. இத்தனை நாள் ஒரு நிறைய பேர் சொல்லுவாங்க, பாபா வீட்டுல எடுத்துன்னு வந்து வச்சுக்கணுமான கஷ்டம் வரும், அது வரும், இது வரும். அவங்களுக்கு என்னன்னா, இங்க இருக்கிற வள்ளலாரை விட்டு நீங்க ஏன் நார்த் சைட்ல இருக்கிற பாபாவை கூப்பிடுறீங்கன்றது. ஏன் நார்த் சைட்ல ஒரு பாபா இருக்கிறாருன்னு நினைச்சுக்கோங்க, இந்த இடத்துல ஒரு மாதிரி பாபா அந்த இடத்துல வந்து ஒரு ஆரஞ்சு கலர் ட்ரெஸ் போட்டுருக்காரு, இங்க இருக்கிற ஒரு வெள்ளை கலர் ட்ரெஸ் போட்டுங்க நினைச்சுங்க. உருவமே அவங்க வேணான்றாங்க. அவங்க எல்லாமே அவங்க உருவம் நீ உருவம் தான தர்மம் பண்ணிட்டு எல்லாரையும் சமமா பாவிச்சுக்கோ, ஒரு நல்லபடி இரு, எதையுமே யார் மேலுமே பொறாம வச்சுக்காதன்றாங்க. அவ்வளவுதான் சொல்றாங்க அவங்க. அதுக்கு எதுக்கு போட்டி போட்டுட்டு அவர் நார்த் சைடு ஆளு, அவர் என்னத்துக்கு தெரு தெருவா அவர் வண்டி வருது, அவரை நம்ம ஊரு கடவுளே நிறைய பேர் இருக்கிறாங்களே, அவர் ஏன் உலகம் ஃபுல்லா இந்த மாதிரி டைப் ஆஃப் சித்தர்கள் இருந்தா அமெரிக்காவில இருந்தா கூட கும்பிட்டுட்டு போறேன்ற நான். அமெரிக்காவில கூட ஒரு நல்ல மனசோட எல்லாரையும் நான் சமமா பாவிப்பேன், எல்லாருக்குமே நான் என்னால முடிஞ்ச உதவியை பண்றேன் அப்படின்றவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு கடவுள் சக்தி இருக்குது. அப்ப உலகத்துல அவங்க எந்த மூலையில இருந்தாலுமே நம்ம அவங்கள சித்தரா பாவிச்சு கும்பிடலாம். அவங்கள கும்பிட்டா கூட நடக்கும். இந்த மாதிரி கற்பூரம் ஏத்தி ஆராதனை பண்ணி தீபம் ஏத்தி பண்றவங்கள நடந்தா அவங்கள கும்பிட்டாதான் நடக்கும்னு சொல்ற அதே விஷயங்கள் இந்த சித்தர்களை நினைத்தாலும் நடக்குது. இவங்க தான் துறவியா இருக்கிறாங்களே, இவங்களுக்கு குடும்ப வாழ்க்கையே பிடிக்கலையே, இவங்க போய் எங்கிருந்து குடும்ப விஷயங்களை போய் நம்மளுக்கு நிறைவேற்றி வைப்பாங்க? அப்படி இல்லவே இல்லை.
அவங்க நாங்க தான் அந்த மாதிரி போயிட்டோன்றாங்க. நீங்க என்கிட்ட கூட கேளுங்க, என்கிட்ட கூட நீங்க கேளுங்க, எந்த சாங்கிய சம்பிரதாயங்கள் இல்லாம நீங்க குளிக்காம கூட கேளுங்க. ஆனா நீங்க நல்லவங்களா மட்டும் இருந்தா போதும் எனக்கு. அதுக்கான சடங்கா நான் உங்ககிட்ட எதிர்பார்க்கறது என்னன்னா, நீங்க நல்லவர்களாக இருந்தால் போதும். முதல்ல நீங்க நல்லவர்கள்ன்றதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா வேற வேற மாதிரி திணிக்கப்பட்டிருக்குது உங்களுக்கு. நான் அடுத்தது ஒரு சித்தரை பத்தி பேச போறேன், அப்ப சொல்றேன் உங்களுக்கு. எந்த அளவுக்கு ட்விஸ்ட் பண்ணி எழுதி வச்சிருக்காங்க தெரியுங்களா உங்களுக்கு. அவங்க சொல்ல வந்தது வேற. அந்த மகா பெரிய சித்தர் அவரு கூட ரொம்ப பிரசித்தி பெற்ற ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு சித்தர் அவரு. அவர் நிறைய கொள்கைகளை நிறைய விஷயங்களை பின்னாடி ஃபியூச்சர்ல நடக்க போற விஷயங்களை சொல்லியிருக்காரு. ஆனா அவர் சொன்ன விஷயத்த எவ்வளோ ஒரு கிரிமினலா கொஞ்சம் கொஞ்சமா வேற மாதிரி மாத்தி சொல்றவங்களுக்கு கேட்கறவங்களுக்கு இப்படி புரியணும் அப்படின்ற மாதிரி அதை மாத்திருக்காங்க. அவங்க சொன்னதையே ட்விஸ்ட் பண்ணி மாத்திருக்காங்க. அந்த மாதிரி உங்களுக்கு இனிமேல்ட்டு லைஃப்ல நீங்க நல்லவங்களா இருக்குனா போதும்னா, முதல்ல நல்லவங்களுக்கு என்ன ஃபார்முலான்றது முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். அவங்க நல்லவங்கன்னு சொல்றதுக்கான ஃபார்முலா என்னன்றது முதல்ல தெரியணும். அது இருக்கிறவங்களை எல்லாருக்குமே அந்த சக்தியை நான் கொடுக்குறேன்றார் முருகரே சொல்றார். நீ யாருக்கெல்லாம் வந்து நீ யார் மேலேயும் காழ்ப்புணர்ச்சி இல்லாம எல்லாருக்கும் நல்லது பண்ற நினைக்கக்கூடிய உங்ககிட்ட இருக்கிற வசதியை வச்சு நீ தான தர்மம் பண்ணிட்டு எல்லாரையும் ஈக்குவலா பாவிச்சா நான் உனக்கே ஒரு சக்தி கொடுக்குறேன்றார். உனக்கே அந்த ஒரு காட்டுல போய் உட்கார்ந்தவங்களுக்கு என்ன சக்தி கிடைக்குமோ, நாளைக்கு நடக்குது இன்னைக்கு தெரியும்ல அவங்களுக்கெல்லாம், இப்பிரபஞ்சமே பேசும்ல அவங்க கிட்ட, அந்த சக்தியை நான் உனக்கே தரேன்றார் அவரு. நீ நல்லவனா இருந்தியானா நான் உனக்கே அந்த சக்தியை தரேன், உனக்குள்ளேயே அந்த கடவுள் இருக்காருன்ற முருகர் சொல்றாரு. அதனால இது முருகரால் எனக்கு உணர்த்தப்பட்டது. இன்னைக்கு வியாழக்கிழமை அவருக்கு ஜீவசமாதி மாதிரி ஒண்ணு பண்றாங்க. அந்த மாதிரி அவர் செவ்வாய்க்கிழமை தான் அவரும் இது பண்ணாரு. இந்த சமயம் நீ ஓம் சரவண பவ எழுதிட்டு இருக்கிற, அதே மாதிரி செவ்வாய் அதே மாதிரி வியாழன், இன்னைக்கு நீ இதை சொல்லிடு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. ஒண்ணும் வேணாம், நைட்டு நீங்க படுக்கிறதுக்குள்ள, எதுக்குன்னா நான் இப்ப சொன்னது நீங்க கனெக்ட் பண்றதுக்கு, உங்க கூட நான் கனெக்ட் பண்ணணும் இவரன்னு பாக்குறேன். எப்படி கணக்கம்பட்டி பழனிசாமி ஐயா உங்க கூட கனெக்ட் பண்ணணும், எப்படி கடுவெளி சித்திரை நான் உங்க கூட கனெக்ட் பண்ணணும், எப்படி ஸ்ரீமத் வேங்கட சுபானந்த சுவாமியை நான் உங்க கூட கனெக்ட் பண்ணணும், அந்த மாதிரி உங்களுக்கு நான் இந்த சித்தரை நான் கனெக்ட் பண்றேன். எப்படி கனெக்ட் பண்றேன்னா, நைட்டுக்குள்ள 108 முறையோ 369 முறையோ நீங்க எழுத வேணாம் இன்னைக்கு. நீங்க இன்னொரு நாள் கூட எழுதுங்க, அடுத்த நாளைக்கு இன்னொரு நாளைக்கு கூட எழுதிக்கலாம். ஏன்னா இப்போதான் நான் சொல்றதுனால நீங்க போய் எழுதுதுன்னா உங்களுக்கு கஷ்டம். இல்லை நீ எழுது 108 முறை எழுதுதுன்னா எழுதிடலாம், ஒண்ணுமே இல்லை. ஓம், ஏன்னா இவரும் முருகரோட சம்பந்தப்பட்டுக்கிறார், அகஸ்தியோட சம்பந்தப்பட்டுக்கிறான்றதுல ஓம் போட்டுக்குங்க ஃபர்ஸ்ட். வாயில கூட சொல்லுங்க, இல்லைன்னா கையில கூட எழுதுங்க. ஒரு விளக்கு மட்டும் ஏத்தி வச்சுக்கோங்க நைட்டு 12க்குள்ள. ஏன்னா இன்னைக்குதான் அவருக்கு ஜீவ சமாதி பண்ணவே பண்றாங்க, அங்க பண்ணிட்டாங்க 5 மணிக்கு. இப்ப நீங்க அதை பண்ணிட்டீங்கன்னா இவர் கூட நம்ம கனெக்ட் ஆயிடுவோம். இவர்கிட்ட நீங்க கேட்கறது நடக்கும். நீங்க எப்படி வந்து பெரிய பெரிய கடவுள்கிட்ட மெயின் மூல கடவுள்கிட்ட வணங்குற மாதிரி இவங்க கிட்டயும் உங்க வேண்டுதல்கள் நடக்கும், எல்லாமே நடக்கும். அதை நான் சொல்லிக்கிறேன். என்ன மாதிரி நீங்க எழுதுங்கன்னா, ஓம் ஸ்ரீ, ஏன்னா அந்த பேர் தான் ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. எப்படி ஸ்ரீமத் வேங்கட சுபானந்த சுவாமின்னா அந்த ஃபுல் நேமுக்கு ஒரு எஃபோர்ட் இருக்குது. அந்த மாதிரி தான் இப்போ வந்து இவருக்கு வந்து பெருசாக எழுதி தான் ஆகணும்னா பெருசாக எழுதி, ஆனால் அந்த ஓங்கார குடில்ன்றது தான் இவருக்கான டேகு, புரியுதுங்களா? அந்த மாதிரி ஓம் ஓங்கார குடில் அரங்கமகா தேசிக சுவாமிகளே போற்றி அப்படின்னு சொல்லுங்க. நான் தம்ப்நெயில்ல போட்டுக்கிட்டே நீங்க பார்த்துடலாம். இதுல வேணா நீங்க அந்த ஆறுமுகன்றதை வேணா விட்டுடலாம், இல்லைன்னா ஆறுமுகையே சேர்த்துக்கிட்டுனா சேர்த்துக்குங்க. அதாவது ஓம் ஓங்கார குடில் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளே போற்றி அப்படின்னு 108 முறை சொல்லிட்டு இன்னொரு நாளைக்கு கூட நம்ம வந்து இதை எப்படி ஷார்ட் பண்ணி நம்ம 369 முறை எழுதலாம், 1008 முறை எழுதலாம்னு பார்க்குறேன். ஃபர்ஸ்ட் இது நம்ம பண்ணும்போது நம்மளுக்கு கனெக்ஷன் கிடைக்கும். ஒரு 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 2-3 நாள்ல நம்மளுக்கு இது சம்பந்தமா எதனா ஒரு பேர் பார்த்துருவோம். ஆக மொத்தத்துல இவர் கூட அகஸ்தியர், முருகர், வள்ளலாறு, 18 சித்தர்கள் எல்லாமே இவர் கூட கனெக்ஷன் இருக்குது. அதனால இவர் திருச்சி, அது மாதிரி துறையூர், இதெல்லாம் ஞாபகம் வச்சுங்க. ஓம் சரவண பவ, இதெல்லாம் இவருடைய டேக். அப்போ இவருக்கு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் நீங்க வந்து நீங்க அந்த இன்னைக்கு 108 முறை சொல்லிட்டீங்கன்னா இவர் எங்காவது உங்களுக்கு கனெக்ஷன் கிடைக்குதான்னு பார்த்துட்டே இருங்க நீங்க, சரிங்களா? இவருக்கான மெயின் டேக் அந்த ஓங்கார குடில்ன்றது தான். இவருக்கான மெயின் டேக்கே வந்து அந்த ஓங்கார குடில்ன்றது தான். அதையே நம்ம சொல்லிட்டே இருந்தாலே இவருக்கு நமக்கு கனெக்ஷன் கிடைச்சிடும். நம்மளுக்கு பிரச்சனையே இல்லை. வள்ளலார் இவர் கூட சம்மந்தப்பட்டிருந்தாலே வள்ளலார் வந்து என்ன பண்ணுவாருன்னா சூப்பரா நம்மளுக்கு அந்த கனெக்ஷன் கொடுப்பார். நீ மனசார நினைக்கணும், அவ்வளவுதான். நீங்க போயிட்டு நெட்ல போய் தேடினீங்களா கூட இவருடைய படம் இருக்கும், ஓங்கார குடில், இவருடைய ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் இவருடைய இது படம் இருக்கும். அவர் ஒரு முறை நல்லா உத்து பார்த்துக்கிட்டு அவர் ஃபேஸ் எப்படி இருக்குதுன்னு பார்த்துக்கிட்டா போதும். அந்த பெயர் மட்டும் போதும். யோகிராம் சுரத்குமார் சொல்வாரு, ஒரு நீங்க பெயர் சொன்னாலே போதும் உங்களுக்கு எல்லாம் நடந்துரும்னுவாரு. அந்த மாதிரி ஒரு ஓங்கார குடில், ஓம் ஓங்கார குடில், ஓம் ஓங்கார குடில் சொல்லும் போதே உங்களுக்கு வந்து கனெக்ட் ஆயிடும் அப்படின்னு சொல்றேன். இது முருகரால் நமக்கு அருளப்பட்டது. இதை கெட்டியா பிடிக்கிறது நமக்கு விதி இருந்தாதான் நீங்க இதை பார்ப்பீங்க. விதி இருந்தாதான் நீங்க இதை யாரெல்லாம் பாத்துக்கிறீங்களோ உங்களுக்கு விதி நல்லா இருக்குதுன்னு அர்த்தம். ஏன்னா ஒரு ஒரு சித்தரையும் நான் அப்படிதான் கொண்டு வரேன். ஒரு ஒரு சித்தரையும் கடவுளால் எனக்கு உணர்த்தப்பட்டு தான் வருது. அது நானா எதுவுமே யோசிக்க மாட்டேங்கிறேன். இன்னைக்கே வந்து எனக்கு அந்த முருகர் வந்து 2-3 விதமா பண்ணாரு. அந்த வள்ளலாருக்கு கண்ணாடியில காட்சி அளிச்ச மாதிரி ஒரு விஷயம் பண்ணாரு, லாஜிக்கா பண்ணாரு. ஆனா அது மாதிரி ஒண்ணு பண்ணாரு. அதுக்கப்புறம் வந்து பாபாவோட ஒரு கனெக்ஷன் கொடுத்தாரு எனக்கு இன்னைக்கு. அதே மாதிரி இவர் கூட வந்து இன்னைக்கு வியாழக்கிழமை இன்னைக்கு ஜீவசமாதி ஒரு விஷயம் அங்கே நடக்குது, அது நீ இன்னைக்கு ஈவினிங்குள்ள பேசிடணுன்றது சொன்னாரு. நான் சொல்லிட்டேன். இப்போ நான் நைட் என்ன பண்ணுவேன், இதுக்கு வந்து திங்கக்கிழமையில எழுதல ஓம் சரவணபவ 108 முறை எழுதுவேன். அதை எழுதி முடிச்சுட்டு என்ன பண்ணுவேன்னா இவரது வந்து 369 முறை சன் பண்ணிடுவேன். வாயில சொல்லிட்டு போறேன் 369 முறை. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் அந்த 369க்கு ஒரு பெரிய பவர் இருக்குதுன்னு எனக்கு தெரியும். ஃபர்ஸ்ட் முறை கால் பண்ணும்போது பண்ணிட்டு கூட அப்புறம் கூட 1008 108 பண்ணலாம்னு நினைப்பேன். அதுக்கு ஒரு மேஜிக் இருக்குது அந்த 369ன்றது எனக்கு தெரியும். அதனால நான் என்ன பண்ணிடுவேன்னா வாயில 369 முறை சொல்லிட்டு தான் அதுக்கப்புறம் நான் தூங்க போவேன் அப்படின்னு உங்ககிட்ட சொல்லி முடிச்சுக்கிறேன். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.